ஆக நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து முதல் திருமொழி. இங்கே ஒரு அவதாரிகை இருக்கு, பிரிவாற்றாத தலைவி இறங்கி கூறும் பாசுரம். இங்கே படிச்சுன்னு போனா என்ன தெரியும்னு கேட்டேன்னா, பெருமாள் தன்னுடைய பராக்கிரமத்தை எல்லாம் இந்த பொண்ணை வருத்தப்பட வைக்கிறதுக்கோசரம் யூஸ் பண்ணிட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தோணும். புரிஞ்சுங்களா? முதல் பாசுரம் படிக்கிறேன், அங்கேருந்து உங்களுக்கு அர்த்தமாயிடும். குன்றமன்றெடுத்தேந்தி மாமழை அன்று காத்த அம்மான் அறக்கரை வென்ற வில்லியார் வீரமே கொலோ தென்றல் வந்து தீ வீசும் என் செய்கேன். தென்றல் வந்து தீ வீசுறதான். எது எதனால காமிக்கிறது? பெருமாளுடைய வீரம் தென்றலை தீ வீச செய்கிறது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. மேலே அந்த சுவாமி என்ன பண்ணார்? குன்றம் ஒன்றெடுத்து ஏந்தி, புரியுது? அன் குன்றம் ஒன்றெடுத்தேந்தி மாமழை அன்று காத்த அம்மான். அர்த்தம் சொல்லணும் உங்களுக்கு, சுலபமாக புரியுது. குன்றம் ஒன்றெடுத்து ஏந்தி மாமழை அன்று காத்த அம்மான், கோவர்தனகிரி எடுத்ததை சொல்றார். அறக்கரை வென்ற வில்லியான், ராமனை சொல்றார். வில்லினா ராமன், வில்ல விடயவன். அறக்கரை வென்ற வில்லியான் வீரமேகலோ, இதுதான் வீரமா இது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். வீரமேகலோ அல்ல, அந்த வீரத்தின் காரணமாகத்தானோ என்ன சொல்றது, தென்றல் வந்து தீ வீசும் என் செய்கேன். தென்றல் என் மீது தீயை வீசுகிறது, என்னை என்ன செய்வேன்? பிரிவாற்றமாயினால் பேசுகிறார். வேற ஒன்றும் புரியுது உங்களுக்கு? சேர்ந்து படிக்கலாமா? குன்றம் ஒன்று எடுத்தேந்தி மாமழை அன்று காத்த அம்மான் அறக்கரை வென்ற வில்லியார் வீரமேகலோ தென்றல் வந்து தீ வீசும் என் செய்கேன். காரும் வார் பனிக்கடலும் அன்னவன் தாரும் மார்பமும் கண்ட தண்டமோ சோறுமாமுகில் புலியினூடு வந்து ஈரவாடைதான் ஈரும் எந்தையே. காரும் வார்பனிக்கடலும் அந்தவன், மேகத்தை போன்றவன், கடலை போன்றவன், அதான் வேற ஒன்றும் புரியுது. காரும்னா மேகத்து, வார்பனிக்கடலும் வார் பனிக்கடல் குளிர்ச்சியான கடலை போன்றவன், மேகத்தை போன்றவன். காரும்னா மேகம். அவனுடைய தாரும் மார்பமும் கண்ட தண்டமோ, அவனுடைய மாலையையும் மார்பையும் நான் பார்த்ததனால் எனக்கு கிடைத்த தண்டனையோ, தண்டமான தண்டனை, எனக்கு கிடைத்த தண்டனையா இது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. காரும் வார் பனிக்கடலும் அன்னவன் தாரும் மார்பமும் கண்ட தண்டமோ சோறுமாமுகில் துளியினூடு வந்து ஈரவாடைதான் ஈரும் என்னையே. குளிர்ச்சியான வாடைக்காற்று என்னை அரு ஈரும்னா அறுக்கிறது, பிளக்கிறது அப்படின்னு அர்த்தம். அது சாதாரணமாக வரல. சோறு மாபுகில் புளியுனூடு வந்து, சின்னதாக தூறல் வேற போட்டுருக்கு, மெல்லுக்கு வாடைக்காற்றை அழி அடிக்கிறது, அது என்னை கிழிக்கிறது. இது எதனால? அந்த சுவாமியுடைய தாரும் மார்பமும் கண்ட தண்டமோ அப்படின்னு. இன்னும் கஷ்டம் இல்லை, படிக்க முடியுமா? காரும் பார்வனை கடலும் அந்தவன் தாரும் மார்பமும் கண்ட தண்டமோ சோறுமாமுகில் புளியினோடு வந்து ஈரும் என்னையே துளியினூடு வந்து ஈரவாடைதான் ஈரும் என்னையே. ஈரும்னா கிழிக்கும் அர்த்தம். சங்கும் மாமயம் தளரும் மே தளரும் மேனிமேல் திங்கள் வெங்கதிர் சீரும் என்றேன். பொங்கு வெண்திரை புணரி வண்ணனார் கொங்கலர்ந்ததார் கூவும் என்னையே. சங்கும் மாமையும், சங்கும்னா வள, மாமைனா உடல் நிறம், சங்கும் மாமையும் தளரும் மேனிமேல், உடலிலிருந்து வளையெல்லாம் போயிட்டு என்னுடைய உடல் நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது. திங்கள் வெங்கதிர் சீரும் என் செய்கேன். திங்கள் வந்து வெம், திங்கள்னா சந்திரன், வெங்கதிர்னா வெம்மையான கதிரியா வீசும் அப்படி எழுதியிருக்கார். திங்கள் வெங்கதிர் சீரும், என் மேலே கோச்சுன்னு இருக்கும், நான் என் செய்கேன். பொங்கு வெண்திரை புணரி வண்ணனார் கொங்கலர்ந்ததார் கூவும் என்னையே. என்னாச்சுன்னு கேட்டாங்கன்னா, பொங்கு பொங்கு வெண்திரை புணரி வண்ணனார் அப்படின்னா கடல் நிற வண்ணர்னு அர்த்தம். பொங்கு புன புரியுறது, வெண்திரைனா வெளுப்பான அலைகள், புணரினால் அலைதான், வண்ணனார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கடல் வண்ணனாருடைய கொங்கலர்ந்த தார், கொங்குனா வாசனை மிகுந்த மாலையை நான் போட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கூவும் என்னையே, கூவும் என்னையன்னா பெரியவா பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. என்னை இது வெவ்வேறு விதமாக பிதற்ற வைக்கிறது, மற்றவர்கள் என்னை ஏசும்படியாக, நான் பெருமாள் மேலே இருக்கிற காதலை சொல்லும்படியாக வைக்கிறது, அதான் கூவும். இது பாம்பேலேருந்து காலை என்னாச்சுன்னு கேட்குறான் அப்லோடிங் புரிஞ்சுடா? சரி, கொங்கலர்ந்ததார் புரியுதா? பெருமாளுடைய மாலையை போட்டுன்னு இருக்கேன் நான், அது என்னை வெவ்வேறு விதமாக பைத்தியக்காரத்தனமாக கூவச் செய்கிறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சேர்ந்தபடி இல்லாமா? சங்கும் மாமையும் தளரும் மேனிமேல் திங்கள் வெங்கதிர் சீரும் என் செய்கேன். பொங்கு வெண்திரை புணரி வண்ணனார் பொங்கலர்ந்ததார் மூவும் என்னையே. அங்கோராய் குலத்துள் வளர்ந்து சென்று அங்கோர் தாய் உருவாகி வந்தவள் கொங்கை நஞ்சுண்ட கோயின்மைகளோ திங்கள் வெண்கதிர் சீறுகின்னதே. பெருமாளுடைய பராக்கிரமம், கோயின்மைனா பராக்கிரமம், அதனால்தான் திங்கள் என்பது வெங்கதிரை வீசுகின்றதுன்னு அர்த்தம் பண்ணுது. அங்கோராய் குலத்துள் வளர்ந்து சென்று, இவர் பிறந்தது ஒரு இடம், வளர்றது ஒரு இடம், அது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. சென்று ராத்திரியில் ஒருத்தருக்கும் தெரியாமல் போயின்னு அர்த்தம். சென்று அங்கோர் தாய் உருவாகி வந்தவள், பூதனையை சொல்ற, அங்கோர் தாய் உருவாகி வந்தவள் கொங்கை நஞ்சுண்ட, நஞ்சு கொங்கை உண்டன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. விடம் தடவிய முலையை உண்ட கோயின்மைகளோ அந்த பராக்கிரமத்தாலோ என்னவோ திங்கள் வெண்கதிர் சீறுகின்னதே. அர்த்தம் சொல்லணும் அவங்களுக்கு. சந்திரனுடைய ஒளி சூடாக இருப்பதற்கு காரணம் இந்த நஞ்சுண்ட கொங்கை உண்ட அவர்தான் பராக்கிரமமோ அப்படின்னு சாதாரணம் சேர்ந்து படிக்கலாமா? அங்கோராய் குலத்துள் வளர்ந்து சென்று அங்கோர் தாய் உருவாகி வந்தவள் கொங்கை நஞ்சுண்ட கோயின்மை கொலோ திங்கள் வெண்கதிர் சீறுகின்றதே. அங்கு ஓர் ஆளறியாய் அவுணனை, அங்கு ஓர் ஆளறியாய் அவுணனை பங்கமாயிருகூறு செய்தவன் மங்குல் மாபதி வாங்கவே கொலோ பொங்குமாகடல் புலம்புகின்னதே. அங்கு ஓர் ஆளறியாய், ஆளறியாய்னா நரசிம்மன், ஆளாசாமி நரசிம்மம் நரசிம்மன், ஆளறியாய் அவுணனை இரணியனை பங்கமாயிரு கூறு செய்தவன். நான் ஒன்றும் அர்த்தம் சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கே தெரியும். பங்கமாயிரு கூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ. மங்குல் மாமதினா இந்த சாயங்கால சூரி சந்திரனை, மதீனா சூ சந்திரனை வாங்கவே கொலோ அவன் அபகரித்து கொண்டதாலோ என்னவோ. வாங்கவேனா அவன் எடுத்துட்டான். இந்த நரசிம்ம பெருமான் சந்திரனை எடுத்து ஒழிச்சு வச்சுட்டான் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோ. வாங்கவே கொலோ பொங்குமாகடல் புலம்புகின்னதே. இந்த கடல் பொங்குவதற்கு காரணம் நரசிப்பு நரசிம்ம பெருமான் சந்திரனை அபகரித்து கொண்டானோ அப்படின்னு சேர்ந்து படிக்கலாமா? அங்கு ஓராளறியாய் அவுணனை பங்கமாயிரு குரு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்குமாகடல் புலம்புகின்னதே. சென்று வார் சிலை வளைத்து இலங்கையை வென்ற வில்லியார் வீரமே கொலோ முன்றில் பெண்டை மேல் முளரி கூட்டகத்து அன்றின் அன்றில் என் குரல் அடரும் என்றையே. சென்று வார் சிலை வளைத்து, இலங்கைக்கு சென்று வளைந்த வில்லை வளைத்து, புரிஞ்சு போச்சு உங்களுக்கு. இலங்கையை வென்ற வில்வியார் ராமனுடைய வீரமேகலோ, அவனுடைய வீரம்தான் காரணமோ எதற்கு? முன்றில் பெண்ணை மேல், முன்றில் பெண்ணை மேல், முன்றினா நம்முடைய வீட்டின் முற்றத்தில் அர்த்தம். தன்னுடைய வீட்டின் முற்றத்தில் பெண்ணை மேல்னா பெரியவா அர்த்தம் பண்ணிக்கா, பனை மரத்தில் முளரி கூட்டகத்து, முளரிங்கிறத தாமரை மலை மலருடைய இதழ், அதனோட காம்பு, இதெல்லாம் வச்சு ஒரு கூடு கட்டியிருக்கான் அந்த அன்றில் பறவை. அன்றில் பறவை தாமரை விஷயத்தை வச்சு தான் கூடு கட்டும் போல இருக்கு. திருமங்காவாரத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முளரி கூட்டகத்து, கூடு அகத்து, அந்த கூட்டினுடைய வீட்டில் அன்றிலின் குரல் அடரும் என்னையே. இந்த அன்றில் பறவை என்ன பண்ணும்? தன்னுடைய துணையை பிரிந்திருந்தால் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி சத்தம் போடும், ரொம்ப கூர்மையான வாக்குரல்ல. அது நம்மளை ரொம்ப தொந்தரவு பண்ணும். அதுவும் இந்த தலைவனை பிரிந்த தலைவிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் அந்த அன்றிலின் குரல் அடரும் என்னையே, என்னை மிகவும் வருத்தும். நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமெல்லாம் இதான். பெண்ணைனா பனை மரம்னு புரிஞ்சுக்கோங்க. முளரினா முளரி கூட்டகத்துன்னா தாமரை மலரால் செய்யப்பட்ட கூடு, மலரால் இல்லை, அதில் வந்த வேஸ்டெல்லாம் வச்சு சேர்ந்து படிக்கலாமா? சென்று வா சென்று வார் சிலை வளைத்து இலங்கையை வென்ற வில்கியார் வீரமே கொலோ ஜெல் வெண்டை மேல் முளரி கூட்டகத்து அன்றிலின் குரல் அடரும் என்றையே.